ஏண்டி அம்மா, கையில் போட போறாங்க, சீக்கிரம் வாமா. இத வந்துட்டேன் சின்ன பொண்ணு. என்ன சின்ன பொண்ணு, கையில் போட்டாங்களா? இதம்மா விளம்பரம் முடிச்சோடனே கையில் போட்டுருவாங்க, வந்து உட்காருமா. சரி நவரி சின்ன பொண்ணு. ஆமா ஆமா, வந்து உட்காரு.
கண்ணே கண்ணே கண்ணின் மணியே நீ கேளம்மா உன் முன்.
போட்டு ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள விளம்பரம் போட்டாங்க.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும்மா, நீ பாப்கார்ன் செஞ்சு வச்சில்ல, போய் கொஞ்சம் எடுத்துன்னு வாம்மா ப்ளீஸ்மா.
சரி போய் தொலைக்கிறேன். கையில் போட்டாங்கன்னா மறக்காம கூப்பிடுங்கடி. போய் எடுத்துட்டு வாமா, நான் போட்ட உடனே உன்னை கூப்பிடுறேன். இந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்கே, ஒரே ராவடி, நிம்மதியா உட்கார்ந்து சீரியல் பார்க்க விடுறாங்களா? அடியே சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, சீக்கிரம் வாங்கடி இங்க.
ஏம்மா என்னம்மா ஆச்சு?
என்ன மாமா, உன்னை ஒரு பாப்கார்ன் எடுத்துட்டு வர சொல்றது குத்தமா, அதுக்கு இப்படி கத்துற? அடியே சின்ன பொண்ணு, அந்த பெஞ்சுக்கு கீழே ஒரு பெரிய சைஸ் பாம்பு போய் தூந்து நிக்குது. அம்மா அடியே இறங்குடி, ஆள் வந்தாலும் தைரியம் நம்ம தைரியம், மூடி இறங்குடி. அம்மா இப்போ என்னம்மா பண்றது நம்ம?
அம்மா வேணா நான் போய் கொம்பு எடுத்துன்னு வரட்டா?
இல்ல பெரிய பொண்ணு, நீ இங்கே இரு, நம்ம சின்ன பொண்ணு போய் சித்தி பெரிய அம்மாவெல்லாம் கூப்பிடு, அப்படியே கொம்பு எடுத்துனே வரட்டும். சரிம்மா சரிம்மா, இந்த உடனே போறேன். என்னக்கா இந்த அரிசியில இருக்கிற கல்லை எடுக்கிறதுக்குள்ள கண்ணு பிதுங்கி வெளியே வந்துரும் போல இருக்கு.
ஆமாண்டி கமலா, நீ சொல்றது சரிதான். இந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிடி கமலா, பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டியா?
உங்க சரோஜக்கா பசங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டேன். இப்போ என் புருஷனுக்கு மதியானத்துக்கு சூடா சோறு வேணும்ல, அதுக்கு தான் அரிசியில இருக்கிற கல்லெல்லாம் எடுத்துன்னு போலான்னு உங்ககிட்ட வந்தேன். சித்தி சித்தி, பெரியம்மா பெரியம்மா.
வா சின்ன பொண்ணு, என்னம்மா பசிக்குதா? சோறு ஏதாவது வேணுமா?
இல்ல பெரியம்மா. சொல்லு சின்ன பொண்ணு, காசு ஏதாவது தேவைப்படா கூச்சப்படாம கேளு. அதெல்லாம் இல்ல சித்தி. இப்ப என்ன விஷயம்னா சொல்லலாம். சித்தி பெரியம்மா, அதான் இல்ல, எங்க வீட்டு கிச்சன்ல ஒரு பெரிய சைஸ் பாம்பு வந்து தூந்துருக்கு சித்தி, சீக்கிரம் வாங்க சித்தி. பாம்பா?
பாம்போ?
ஆமா பாம்பு தான், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க போலாம். சரி நட சின்ன பொண்ணு, சீக்கிரம் போலாம், பாம்பு ஓடிட்டு போகுது. சித்தி அது இல்ல சித்தி, வரும்போது எங்க அம்மா கொம்பு இருந்தா எடுத்துன்னு வர சொன்னாங்க பாம்பு அடிக்கிறதுக்கு. இருண்டி இங்க இருக்கிற கொம்பு எடுத்துக்கோங்க. சரி நிறைய சின்ன பொண்ணு, சீக்கிரம் போலாம். சரி வாங்க சித்தி போலாம்.
என்னம்மா போனவங்கள வேற ஆளே காணோம்.
இதை வந்துருவாங்கல்ல பெரிய பொண்ணு, அது வரைக்கும் அங்கேயே பார்த்துன்னு பாம்பு எங்கேயோ ஓடிட போகுது. பத்மாக்கா எங்க இருக்குது பாம்பு? வாடி கமலா, அந்த கபோர்டுக்குள்ள தான் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்சு. சரி சின்ன பொண்ணு, எங்க எங்கடி கொம்பு? நம்ம இந்தம்மா வாங்கிக்கமா. அக்கா பத்மாக்கா, என்ன பாம்பு? சார் பாம்பா மலை பாம்பா? எனக்கு தெரிஞ்சு நாகப்பாம்பா தான் அடிக்குது.
என்னது நாகப்பாம்பா?
என்னது நாகப்பாம்பா?
நாகப்பாம்பு தாடி, அதுக்கேடி இப்படி சாக்காகிறீங்க எல்லாரும்? அக்கா நாகப்பாம்பெல்லாம் நான் அடிக்கிறது இல்ல. ஏண்டி கமலா, ஏன் நாகப்பாம்பு அடிக்கிறது இல்ல? அதை அடிச்சு ஏதாவது சாக வச்சிருந்தா வச்சுக்கோ, அப்புறம் எங்க குடும்பத்தையே வந்து பழி வாங்கிருங்க. அதனால தான் நான் நாகப்பாம்பெல்லாம் அடிக்கிறது இல்ல.
ஆமாக்கா, நாங்களும் அடிக்க மாட்டோம்.
சரி இப்போ என்னதான் பண்றதா? ஒண்ணும் இல்ல, நம்ம ஊர் பக்கத்துலேயே பாம்பு பிடிக்கிறவங்கிறாங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அவங்களே வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
சரி அப்படின்னா சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க. ஒத்த ஒரு அக்கா சரோஜாக்கா சீக்கிரம் நீ ஃபோன் பண்ணுக்கா.
ஹலோ
ஹலோ, சொல்லுங்க, யாரு?
ஹலோ, நாங்கள் டோலக்பூர்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுமா, என்ன வேணும்?
நீங்கள் தானே பாம்பு பிடிக்கிறவங்க?
ஆமாம்மா, சொல்லுமா.
இந்த டோலக்பூரில் இருக்கிற சின்ன பொண்ணு வீட்டில் கிச்சனில் பாம்பு வந்துட்டு இருக்குது, கொஞ்சம் வந்து பிடிச்சின்னு போயிடுறீங்களா?
இதோ அஞ்சே நிமிஷம் வந்துடுறேம்மா. பாம்பு மட்டும் எங்கேயும் போகாமல் பார்த்துக்கோங்கம்மா. அதை அடிக்கலாம் அடிக்காதுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க, சீக்கிரம் வந்துடுங்க. அக்கா பத்மாக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறாங்களாம். அது வரைக்கும் பாம்பு அடிக்காமல் எங்கேயும் போகாமல் பாம்பை இங்கே இருந்து பார்த்துக்க சொன்னாங்க.
சரிடி ரோஜா.
சின்ன பொண்ணு அக்கா, பாம்பு பிடிக்கிறவங்க வந்துட்டா மாதிரி தெரியுது, அவனை போய் கொஞ்சம் கூப்பிட வந்திருக்கா.
இதோ உடனே போறேன்டி.
சொல்லுமா, எங்கம்மா இருக்கு பாம்பு?
அண்ணே, அந்த கபோர்டு கடியில தான் பாம்பு தூந்துன்னு இருக்குனே.
சரிம்மா சரிம்மா. என்னதுக்குமா கையில எல்லாம் கொம்போட இருக்கிறங்க?
பாம்பு அடிக்கலாம் தான் எட்டு வந்தோங்க, அது நாக பாம்புன்றதால எல்லாம் பயந்துட்டோங்க, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா? எந்த பாம்பாக இருந்தாலும் அடிக்காதங்கம்மா. எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, நானே வந்து பிடிச்சின்னு போயிடுறேன்.
சரிங்க சரிங்க, சீக்கிரம் அந்த பாம்பை பிடிங்கண்ணே.
சரிங்கம்மா, எல்லாம் போய் ஆளில் வெயிட் பண்ணுங்க, நான் பிடிச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஆ சரிங்கண்ணா, போகிறேங்க.
என்னம்மா எப்ப பாப்கார்ன் எடுத்து வந்து இங்க வச்சீங்க? அடி போடி, நீ எப்ப சித்தி பெரியம்மா கூப்பிடுறதுக்கு போனியோ அப்பயே உடனே எடுத்து வந்து வச்சுட்டேன். சரி, இவர் வேற எப்ப பாம்பு பிடிச்சி எடுத்துன்னு வருவாரோ தெரியல.
சரி, யார் பாம்பு ஃபஸ்ட்டு பார்த்தது?
எங்க அம்மா தான் பெரியம்மா.
ஆமாவா பத்மாக்கா, எப்படி பார்த்தீங்க?
நாங்க கையில் சீரியல் பார்த்துருந்தாங்களா, இந்த பசங்க வேற ஒரே ராவடி பாப்கார்ன் எடுத்துன்னு வாங்கன்னு. அதனால கிச்சன்ல இருந்துச்சு பாப்கார்னு, போய் எடுத்துன்னு வரலான்னு போய் பார்த்தா பாம்பு அப்படியே போய் கபோர்ட்ல தூந்துச்சு. ஓ அப்படியே பத்மாக்கா? அம்மா அந்த அண்ணன் பாம்பு பிடிச்சி எடுத்துன்னு வராருமா. ஓ பிடிச்சிட்டு வந்துட்டாங்கடி.
ஏம்மா பாம்பு பிடிச்சிட்டேன், இந்த பையில தான் இருக்கு.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே சரிண்ணே. அண்ணே பாம்பு எவ்வளோ பெருசு இருக்குண்ணே?
மாமா வந்து பாருமா.
அண்ணே மாணண்ணா மாணண்ணா.
என்னம்மா பாம்புனா அவ்வளோ பயமா?
ஆமா அண்ணே, சின்ன பொண்ணுக்கு பாம்புனாலே ரொம்ப பயம்.
பாம்பை பார்த்து பயப்படாதம்மா. நாம் ஏதாவது அதை அடித்தாலோ இல்லை மிதிச்சாலோ தான் நம்மளை ஏதாவது பண்ணும். அது வரைக்கும் நம்மளை பார்த்து பயந்துன்னு தான் போகும்.
சரிண்ணே சரிண்ணே, அப்பயும் எனக்கு பயமாவே இருக்கு.
அண்ணே, இந்த பாம்பை எடுத்துன்னு போய் என்னென்ன பண்ணுவாங்க? சுட்டு சாப்பிட்ருவீங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா, இது எடுத்துன்னு போய் காட்டு பகுதியில் விட்டுருவோம். சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றிண்ணே.
சரிம்மா சரிம்மா.
என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அப்படியே என்னை பிடிக்கும்னா I love சின்ன பொண்ணுன்னு கமெண்ட் பண்ணுங்க.